بسم الله الرحمن الرحيم. أصحاب الجنة يومئذ خير مستقرا وأحسن مقيلا. அஸ்ஹாபுல் ஜன்னதி சுவர்க்கவாசிகள், யௌமஇதின் அந்நாளில், ஹைரு முஸ்தகர்ரன் அவர்கள் தங்குமிடங்களில் மிகவும் சிறந்த ஒன்றில் இருப்பார்கள். வ அஹ்சனு மகீலா இன்னும் சிறந்த இடத்தில் சிறந்த நேரத்தில் அவர்கள் அழகாக ஓய்வெடுப்பார்கள். சதகல்லாஹுல் அஸீம். சூரத்துல் ஃபுர்கான் அத்தியாயத்தின் 24வது வசனத்திற்கான விரிவுரை. அல்லாஹ் தஆலா இந்த சூறாவின் தொடக்கத்திலிருந்து பல்வேறு விஷயங்களை பிரித்து பிரித்து சொல்லி வருவதை போல் கடந்த வசனம் வரை நரகவாசிகளினுடைய நிலைமைகளை, அவர்களுக்கு உண்டான அதாபுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா சொன்னார். குறிப்பாக கடைசியான ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹ் சொன்னது, அவர்கள் மலக்குமார்களை தூதர்களாக அனுப்பியிருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்பதாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அமல்களை வைத்து அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஈடேற்றம் பெற்று விடலாம் என்பதாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இறக்கினான், யௌம யரௌனல் மலாயிகத லா புஷ்ரா யௌம இதில் லில் முஜ்ரிமீன். அவர்கள் மலக்குமார்களை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு சுபசோபனம் சொல்வார்கள் என்பதாக. ஆனால் மாறாக அந்த பாவம் செய்த பாவிகளை அந்த நாளில் அவர்களுக்கு சுபசோபனம் சொல்லாமல் அவர்களை கொண்டு போய் நரகத்தில் தள்ளக்கூடியவர்களாக மலக்குமார்களை பார்ப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்த நல்ல அமல்கள், தான தர்மங்கள், அவர்கள் செய்த அனைத்து விதமான உபகாரங்கள் அனைத்தும் அவர்களை ஈடேற்றம் செய்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தஆலா ஃபஜஅல்நாஹு ஹபாஅ மன்சூரா, பரத்தப்பட்ட புழுதியாக அல்லாஹு தஆலா அதை மாற்றி விடுவான், அதை ஆக்கி விடுவான் என்பதை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலைமைகளை அல்லாஹு தஆலா நரகவாசிகளினுடைய நிலைமைகளாக ஆக்கிவிட்டு அதை சொல்லி முடித்ததற்கு பின்னால் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஹாபுல் ஜன்னா, சுவர்க்கவாசிகள், யௌமஇதின் அன்றைய நாளில் ஹைரு முஸ்தகர்ரன், உறுதியான ஒரு ஒதுங்கும் இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். அந்த ஒதுங்கும் இடம் என்பது ஹைரும் மிக சிறந்ததாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஒதுங்கும் இடம் என்பது சுவர்க்கம். சுவர்க்கம் என்றாலும் சுவர்க்கத்திலேயே மிக உயர்ந்த இடமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தில் வசிப்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே சூசகமாக நமக்கு ஹைரும் முஸ்தகர்ரன் என்ற வார்த்தையில் சொல்லி காட்டுகிறார் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தபடியாக வஅஹ்சனு மகீலா, இன்னும் சிறந்த நேரங்களில் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள். அந்த ஓய்வெடுக்கும் இடம் என்பதும் மிக அழகானது, ஓய்வெடுக்கும் நேரம் என்பது மிக அழகானது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் இந்த அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறார். இதற்குண்டான விளக்க உரைகளை முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் பொழுது பல்வேறு விஷயங்களை இந்த ஹைரும் முஸ்தகரன் என்ற வார்த்தைக்கும் வ அஹ்சனு மகீலா என்ற வார்த்தைக்கும் சொல்லுகிறார்கள். நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வி கணக்குகள் நடைபெறக்கூடிய வேளையில் அல்லாஹு தஆலா இரண்டு பிரிவுகளாக அல்லாஹ் பிரிப்பான். ஒன்று நரகத்திற்கு செல்பவர்கள், மற்றொன்று சுவர்க்கத்திற்கு செல்பவர்கள். இருவர்களுக்கும் கேள்வி கேட்கப்படும். இப்படி கேள்வி கேட்கப்படும் பொழுது அந்த மஹ்ஷர் பெருவேதனுடைய நாட்கள் என்பது இரண்டு வகையாக ஆகும். யார் நரகத்துக்கு செல்கிறாரோ அவர்களுடைய கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த தருணம் என்பது, நாட்கள் என்பது இந்த உலகத்தினுடைய 50,000 வருடங்களுக்கு சமமாக ஆகும். அதே போன்று சொர்க்கவாசிகளாக இருக்கிறான், அவனுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும் பொழுது அவனுடைய நாட்கள் என்பது ஃபஜ்ரிலிருந்து லுஹருடைய நேரம் வரை, அல்லது அதற்கு முன்னாலேயே அவனுடைய கேள்வி கணக்கு முடிக்கப்பட்டு அவன் சுவர்க்கத்தில் பிரசவிப்பான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார். வ அஹ்சனு மகீலா என்பதற்கு கைருல்லாவுடைய நேரம் என்பதாக அர்த்தம். இந்த நேரத்தை பற்றி பல்வேறு ரிவாயத்துகள், பல்வேறு ஆராய்ச்சிகள் நடக்கப்பட்டிருக்கிறது. வ அஹ்சனு மகீலா, மகீலா என்பது கைலுல்லா. கைலுல்லா என்றால் அந்த நேரங்களில் அந்த சுவர்க்கவாசிகள் கைலுல்லாவுடைய நேரத்திற்குள் அவருடைய கேள்வி கணக்கெல்லாம் முடிக்கப்பட்டு அந்த நேரத்தில் அவர்கள் சொர்க்கத்தில் ஓய்வு எடுப்பார்கள் என்பதாக சொல்லுகிறார் முஃபஸ்ஸிரீன்கள். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தஆலா அந்த கைலுல்லாவுடைய நேரத்தில் அவர்களை சுவர்க்கத்தில் நுழைவிப்பான், அதனால் அந்த நேரத்தை அல்லாஹ் இங்கே சொல்லியிருக்கிறார் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக ஒட்டுமொத்த கருத்தின்படி ஒரு நாளில் பாதி நாள் முன்னதாகவே அந்த சுவர்க்கவாசிகள் அந்த கேள்வி கணக்கெல்லாம் முடிக்கப்பட்டு அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள் என்பதை இங்கே அல்லாஹ் சொல்லுகிறார்.
இன்னொரு விஷயத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். கைலுல்லா. கைலுல்லா என்பது அது காலை அதிகாலை பொழுதிலிருந்து லொஹருக்கு முன்னால் உள்ள அந்த 11 மணி முதல் அந்த 1 மணி வரை உள்ள இந்த 2 மணி நேரம், இந்த நேரத்திற்கு கைலுல்லா என்பதாக சொல்லப்படுகிறது அரபியில். இந்த நேரத்தை பற்றி பல்வேறு விஷயங்கள் அல்லாஹு தஆலா சொல்வதை போன்று பல முஃபஸ்ஸிரீன்கள் இந்த விஷயத்தை பற்றி, இந்த நேரத்தை பற்றி சொல்லுகிறார்கள். இது சாலிஹீன்களுடைய நேரம் என்பதாக சொல்லுகிறார்கள். அதிகாலை தஹஜ்ஜத்திற்கு எழுந்துவிட்டு தஹஜ்ஜத்தில் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி விட்டு அந்த கைலுல்லாவுடைய நேரத்தில் சிறிது நேரம் படுத்து நல்லடியார்கள் உறங்குவார்கள். இந்த நேரத்தை பற்றி சொல்லும் பொழுது ஹார்வர்ட் பள்ளி அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சியின் முடிவுபடி சொல்லுகிறார்கள், யார் ஒரு 30 நிமிடங்கள் அந்த நேரத்தில் அந்த கைலுல்லாவுடைய நேரத்தில் தூங்குகிறாரோ இதய நோய் அவருக்கு ஹார்ட் அட்டாக் என்ற போன்ற பிரச்சனைகள் அவருக்கு வராது என்பதாக சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த நேரத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து சொல்லுகிறார்கள், இது பலவிதமான நோய்களுக்கு முற்றுப்புள்ளியாக அந்த கைலுல்லாவுடைய தூக்கம் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக இதை பார்த்து இது ஏன் இஸ்லாத்தில் வைத்திருக்கிறார்கள், இது சுன்னத்தை நபவியாக வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து அவர்கள் வியந்து போகிறார்கள். ஆக அப்படிப்பட்ட சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது கைலுல்லாவில் சுன்னத்தை நௌ அந்த நேரத்தில் தூங்குவதை சுன்னத்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கிறார்கள். ஆக எவ்வளவு பெரிய வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் நாம் சிறிது நேரம் ஒரு 10 நிமிடம் தூங்கிவிட்டு எழுந்தால் அல்லாஹு தஆலா பலவிதமான பரக்கத்துகளை அந்த நேரத்தில் வைத்திருக்கிறார். ஆக அந்த நேரம் என்பது சாதாரண நேரம் அல்ல. குறிப்பாக அல்லாஹு தஆலா இந்த நேரத்தை சாலிஹீன்களுடைய நேரமாக வைத்திருக்கிறார். தஹஜ்ஜத்திற்கு இது போன்று தஹஜ்ஜத்துக்கு எழுபவர்கள் பெரும்பான்மையான மதரசாக்களில் தஹஜ்ஜத்திற்கு எழுபவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த நேரங்களை தூக்கத்திற்காக பெரும்பான்மையான ஹிஃப்ஸ் மதரசாக்களில் இந்த நேரங்களை பார்ப்போம். 11:30 அல்லது 12 மணியிலிருந்து 1:30 வரை 2 மணி வரை அந்த ஓய்வு நேரமாக வைத்திருப்பார்கள். இதற்கு காரணம் இது சுன்னத்தின் நபவியாக இருக்கிறது. ஆக இது போன்ற பல விஷயங்களை அந்த கைலுல்லாவுடைய நேரத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிகழ்வை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் அறிவிப்பு செய்கிறார்கள். ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகள் பாத்திமா அம்மையார் அவர்களுக்கும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அவர்கள் பள்ளிவாசலில் சென்று உறங்கி விடுகிறார்கள். அந்த நேரம் என்பது இது போன்ற கைலுல்லாவுடைய நேரம். அந்த கைலுல்லாவுடைய நேரத்தில் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே பார்த்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு இல்லை. உடனடியாக நேராக சென்றார்கள். எங்கே அலி என்பதாக கேட்டார்கள். இதுபோன்று சண்டையிட்டு சென்று பள்ளிவாசலுக்கு சென்று விட்டார் என்று சொன்ன பொழுது அலி நேராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். அங்கே அலி ரலியல்லாஹு படுத்திருப்பதை பார்த்தார்கள். படுத்திருப்பதை பார்த்துவிட்டு அங்கு அலி ரலியல்லாஹு மீது சில மண் துளிகள், சில மண்ணுடைய துகள்கள் அவர்கள் மேலே இருந்தது. அந்த மேலே இருப்பதை பார்த்துவிட்டு யா அபா துராப் கும், யா அபா துராப் கும் என்பதாக எழுந்திரு, யா அபா, மண்ணின் மீது தூங்குபவரே, அல்லது மண்ணின் மேலே உன் மீது மண்ணில் இருக்கிறதே, மண்ணுடையவரை எழுந்திரு என்பதாக மண்ணுக்கு தோதுவாக மண்ணை சம்பந்தப்படுத்தி அலி ரலியல்லாஹு பேசினார்கள். அலி ரலியல்லாஹு பின்னால் உள்ள காலங்களில் சொல்லுவார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், என்னை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்ததில் மிகவும் நான் பிரியப்படக்கூடியது யா அபா துராப் என்பதாக என்னை அழைத்தார்கள் அல்லவா, அது எனக்கு மிகவும் பிடித்தமானது என்பதாக சொல்லுவார்கள். ஆக அந்த நேரத்தை பற்றி சொல்லும் பொழுது நீ தூங்கக்கூடிய நேரம், இந்த நேரம் இருக்கிறது அல்லவா, இது சாலிஹீன்களுடைய நேரம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அதை சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் நீண்ட ஒரு விஷயத்தை அவர்கள் உபதேசமாக செய்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக அந்த நேரம் என்பது தூங்கக்கூடிய அந்த கைலுல்லாவுடைய நேரம் என்பது சாலிஹீன்களுடைய நேரம், மிக பெரும் மருத்துவ குணம் நிறைந்த அந்த நேரம், பலவிதமான நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடிய நேரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அந்த நேரங்களில் சிறிது நேரமாவது ஓய்வெடுப்பது என்பது, ஏனெனில் ஃபஜ்ருக்கு எழுந்திருப்பவர்கள், அதே போன்று தஹஜ்ஜத்திற்கு எழுந்திருப்பவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வேலைகளில் ஈடுபடாமல் அந்த நேரங்களில் சிறிது நேரம் ஒரு 10 நிமிடமாவது தூங்கிவிட்டு எழுந்திருப்பது என்பது மனிதனுக்கு மிகவும் பெரும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சுன்னத்தை நபவியாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ல அல்லாஹ் இது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா.